போ, உன்னை அனுப்புகிற நான் அல்லவா? உன் கரத்தை நான் திடப்படுத்தி இருக்கிறேன். உன் வாழ்நாட்களை நான் ஆசீர்வதித்திருக்கிறேன். இம்மட்டுமாக உன்னை நடத்தியிருக்கிறேன். எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ சோர்வுகள், எத்தனையோ மனுஷ துரோகங்கள், எத்தனையோ புறமுதுகில் குட்டப்பட்ட அனுபவங்கள், இதன் மத்தியிலும் உன் ஜீவசுவாசத்தை வைத்திருக்கிறேன். உன் ஜீவனுக்கு விலை என்ன? நான் ரத்தத்தை சிந்தி உன்னை மீட்டெடுத்தேன், உன்னை சுத்திகரித்தேன். எனக்காய் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். என் சமூகத்துக்கு வந்து சேர வேண்டியது இன்னும் உன் இடத்தில் இருக்கிறது. இனி தாமதியாதே. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. விவேகத்தை கூட்டிக் கொடுக்கிறேன். நீ விரும்புகிறபடி ஆகக்கூடாது. உன் ஆயுசு நாட்களை நீடித்திருப்பதற்கு நான் கட்டளையிடுகிறேன். உன் ஜீவசுவாசம் என்றோ போயிருக்க வேண்டும். ஆனால் நான் குறுக்கிட்டது நிமித்தம் இவையெல்லாம் நிர்மூலமாக்கி இன்று ஜீவனோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறாய். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியே நான் வந்தேன். இருக்கிற கொஞ்ச பலத்தோடு போ, கொடுங்கள், கொடுக்கப்படும். கட்டி எழுப்புகிற நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. சிவேர் இருக்கிற பாவங்கள் வெண்மையான பஞ்சை போல் மாற செய்திருக்கிறேன். இனி உன் சத்துருக்களுடைய அகங்காரங்களும் அவர்களுடைய சமுதாய அங்கீகாரங்களும் அவருடைய பலங்களும் குன்றி போகும். சத்ருவின் சரிக்கடத்தில் உன் கண்கள் காணும். எது உன்னை ஆட்டி படைத்ததோ, எது உன்னை ஆளுகை செய்ததோ அது அடிபணிந்து நிற்கும். சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். அனைத்து நீ மேற்கொண்டிருக்கிறாய் என்று நீ அறியப் போகிறாய். உன்னோடு கூட வாழ்ந்த ஜனங்களும் உன் வயதில் இருக்கிற ஜனங்களும் பூமி விட்டு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள், கடந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் நீயோ பூமியில் காணப்பட்டு கொண்டிருக்கிறாய். நாட்கள் நன்மையானதாகவும் உன் ஜீவன் பரிபூர்ணப்படும். நான் உன்னை அனுகிரகம் செய்திருக்கிறேன், உன்னை ஆசீர்வதித்திருக்கிறேன், உன்னை நினைத்தருளியிருக்கிறேன். உன் ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று நினைக்காதே. நீ ஜீவனோடு இருக்கிறது பெரிய காரியம் என்பதை நீ அறிவாய். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. என்னால் செய்யமுடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டு. வெட்கத்துக்கு உன்னை ஒப்புக் கொடுக்கிறதில்லை. திறந்த வாசல் முன்பே நான் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.